வெண்ணாறு தூர்வாரப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு தூர்வார நடவடிக்கை எடுக்க டெல்டா விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா மெலட்டூரில் வெண்ணாறு அமைந்துள்ளது. காவலூர், ரெங்கநாதபுரம், மெலட்டூர், திருக்கருக்காவூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள எண்ணற்ற விவசாயிகள் இந்த வெண்ணாறு பாசன நீரை நம்பிதான் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ஜூன் மாதம் 12ஆம் தேதி மேட்டூரில் தண்ணீர் திறக்கப்பட உள்ள நிலையில் மெலட்டூர் பகுதியில் உள்ள வெண்ணாறு மேல்கரை மட்டும் தூர் வாரப்பட்ட நிலையில் கீழ்கரை பக்கம் தூர் வாரப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மேலும் வெண்ணாறு முழுவதும் நாணல்கள் சூழ்ந்து காணப்படுகின்றன. இதனால் வெண்ணாறு ஓடை போன்று காட்சியளிக்கிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் ஆயிரக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மீட்கும் வகையில் கிடப்பில் போடப்பட்டுள்ள வெண்ணாற்றை முழுவதுமாக தூர் வார வேண்டும் என டெல்டா விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள அந்த மெலட்டூர் பகுதியிலே வெண்ணாறு என்ற மிகப்பெரிய ஒரு ஆறு இருக்கின்றது. இந்த ஆறை நம்பி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் பாசனப்படக்கூடிய ஒரு ஆறாகும். இந்த ஆறிலே கிட்டத்தட்ட இரண்டு புறமும் 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இந்த ஆறை நம்பி விவசாயம் செய்யக்கூடிய ஒரு மக்கள் இருக்கிறது. இவர்கள் நீண்ட நெடுகாலமாக இந்த ஆறை வெண்ணாறை தூர்வார வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்திருப்பதில் மாநில அரசு அதற்கான நிதியை ஒதுக்கி தூர்வாரும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறக்கும் நேரத்திலே இன்னும் ஒரு வாரம்தான் இருக்கிறது. இந்த நிலையிலே இன்னும் மேற்பகுதியை மட்டும் தூர்வாரி இருக்கிறார்கள். அதாவது அங்கு உள்ள நாணல் பில்லு, அந்த மணல் திட்டு போன்றவைகளை எடுத்திருக்கிறார்கள். அங்கு உள்ள வேலிக்கருவை மற்றும் தாமரை செடிகள்லாம் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் கீழ்ப்பகுதியிலே இன்னும் அவர் தூர்வாரவில்லை. எனவே கீழ்ப்பகுதியிலே தூர்வாரும் நிலை ஏற்படாது என்று ஏமாத்துக்கும் நிலை அங்கே ஏற்பட்டிருக்கிறது. அந்த பகுதியுடைய விவசாயிகள் நலன் கருதி உடனடியாக மெலட்டூர் பகுதியை சேர்ந்த அந்த வெண்ணாட்டிலே கீழ்ப்பகுதியையும் தூர்வார வேண்டுமாய் எங்கள் உள்ள விவசாய மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.